அனைத்து எள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் எள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி 1-8-2025ங்க, வெள்ளிக்கிழமை. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எள் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 220 மூட்டைகள் எள் விற்பனையாக இருக்குதுங்க. இதில் கருப்பு எள் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 108 ரூபா 99 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 150 ரூபா 9 காசு வரைக்கும். சிகப்பு எள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 62 ரூபா 59 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 126 ரூபா 60 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இன்றைக்கி யாராவதுங்க சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எள்ளை கொண்டு விற்பனை பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொண்டு போன எள் என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவலை உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இப்போ விற்றுக்கிட்டு இருக்கிற எள் விலை வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குதா, இல்லை எவ்வளோக்கு விற்றா ஒரு நல்ல லாபகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.